News Mirror Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடைபெற இருக்கின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தல் வழக்கத்தை விட மிக அதிகமான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தேர்தலில் பல நட்சத்திர வேட்பாளர்கள் களம் இறங்குவதால் அந்த தொகுதியில் இந்த எதிர்பார்ப்பு 2 மடங்கு அதிகரிச்சிருக்கு. அப்படிப்பட்ட சில நட்சத்திர வேட்பாளர்களின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறது குறித்தான ஒரு அனாலிசிஸை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
இந்திய துணைக்கண்டத்திற்கு மட்டுமல்லாமல் ஆங்கிலேய பேரரசிற்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கும் ரஷ்யாவிற்கும் தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் ஆளாகி இருக்கின்றோம். ஆகவே பெரியோர்களே,
முதல்ல நம்ம பார்க்க இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர வேட்பாளரின் தொகுதி வந்து நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி. பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வந்து இங்க போட்டியிடுறாரு. அவரை எதிர்த்து சிட்டிங் எம்பியுமான திமுகவின் முக்கிய தலைவர்கள் ஒருவரான ஆ ராசா போட்டியிடுறார். இந்த தேர்தலில் எப்படியும் பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி தொடரும், அதனால நாம இங்க வந்து போட்டியிட்டா எளிதில் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு ஒரு வருஷத்துக்கு முன்னையே எல் முருகன் இங்க வந்து களப்பணிகள்ல தீவிரம் காட்ட ஆரம்பிச்சு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா எதிர்பாராத விதமாக பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி வந்து உடைஞ்சிருச்சு. அது வந்து எல் முருகன் அவர்களுக்கு ஒரு டிராபேக். ஒருவேளை அந்த கூட்டணி கண்டினியூ ஆயிருந்துச்சு அப்படின்னா இவருக்கான வெற்றி வாய்ப்பு வந்து இன்னுமே பிரகாசமா இருந்திருக்கும். இவருக்கு மலைப்பகுதிகளில் ஓரளவுக்கு செல்வாக்கு இருந்தாலும் பிளைன்ஸ்ல வரப்ப அந்த செல்வாக்கு வந்து அதிமுக கிட்ட போயிருது. இந்த ரெண்டு கூட்டணியும் இப்போ தனித்தனியா பிரிஞ்சு நிற்கிறது அப்படின்னால எல் முருகன் அவர்கள் வந்து கடும் முயற்சி செஞ்சு இரண்டாம் இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. அதனால் இந்த தேர்தலில் எல் முருகன் அவர்களுக்கு நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அடுத்து நாம பார்க்க இருக்கக்கூடிய தொகுதி திருச்சி நாடாளுமன்ற தொகுதி. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களின் மகன் துரை வைகோ வந்து இங்க போட்டியிடுறாரு. போன முறை காங்கிரஸ் ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. திருநாவுக்கரசர் போட்டியிட்டு இருந்து மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்துல இங்க ஜெயிச்சிருந்தார். இந்த தேர்தலில் மதிமுக உதயசூரியன் சின்னத்தில் இல்லாம அவங்க தனி சின்னமான தீப்பெட்டி சின்னத்தில் வந்து போட்டியிடுறாங்க. அது மட்டும் இல்லாம திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நிர்வாகிகள் நேருவுடைய மகன் அருண் நேரு பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடுவதனால அங்க வேலை செய்யறதுக்கு போயிட்டங்காட்டி இவருக்கு வேலை செய்வதற்கான திமுக நிர்வாகிகள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறாங்க. இப்படி பல டிஸ்அட்வான்டேஜ் மதிமுகவிற்கு இருக்கிறது. இருந்தாலும் நீங்க கண்ணு கெட்டிய வரை எதிரிகளே இல்லைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திருச்சி, கரூர், பெரம்பலூர் 3 மாவட்டங்களையும் ஒரு எதிர்கட்சியிலிருந்து கூட எம்எல்ஏ கிடையாது. 3 மாவட்டங்கள் முழுக்க முழுக்க திமுக எம்எல்ஏக்கள் தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு திமுகவிற்கு இது ஒரு செல்வாக்கான தொகுதி. அது மட்டும் இல்லாமல் கூட்டணி பலம் இங்கு இருக்கு. இந்த காரணங்களினால் துரை வைகோ அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இங்கு அதிகமாக இருக்கு. சென்ற முறை அளவுக்கு 5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற முடியல அப்படின்னாலும் இந்த தொகுதியில் குறைந்தபட்ச வித்தியாசத்திலாவது திமுக கூட்டணியில் போட்டியிடும் திரு துரை வைகோ அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக பிரகாசமாக இருக்கிறது. அடுத்து நாம பார்க்க இருக்கக்கூடிய தொகுதி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி. சென்ற முறையே பார்த்துருப்பீங்க, ஒரு 3000 ஓட்டு வித்தியாசத்துல தான் திருமாவளவன் அவர்கள் வந்து இங்கே வெற்றி பெற முடிஞ்சது. அந்த அளவுக்கு ரொம்ப நெக் டு நெக் ஃபைட் வந்து ரொம்ப இந்த தொகுதியில் இருந்துச்சு. இந்த முறையும் பிஜேபி சார்பில் போட்டியிடக்கூடிய கார்த்தியாயினி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அங்கே இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்லா களமாடிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதிமுக பிஜேபி கூட்டணி பிரிஞ்சு நிற்கிறதுனால ரெண்டு வேட்பாளர்களும் ரொம்ப ஃபோர்ஸாக வந்து அவங்களுடைய வாக்குகளை பெறுவதில் மும்முரமாக இருக்கிறதுனால இந்த முறை போன மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி திருமாவளவன் அவர்கள் வந்து வெற்றி பெற சூழ்நிலை இல்லை. மிக எளிதாக ஒரு கம்ஃபர்டபுளான வாக்கு வித்தியாசத்தில் இந்த முறை திருமாவளவன் அவர்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தொகுதி தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி. கனிமொழி அவர்கள் வந்து சிட்டிங் எம்பியா இருக்காங்க. அவங்க தான் திரும்பவும் இங்க போட்டியிடுறாங்க. இந்த மழை வெள்ள பாதிப்பின் போது இவங்க சரியா பணியாற்றலை, அதுவும் இல்லாமல் ஆட்சியின் மேல இருக்கக்கூடிய கோபம், அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் வந்து ஈடுபட்ட போலீசாருக்கு தண்டனை பெற்றுத்தரது, இப்படின்னு பல விஷயங்கள்ல திமுக மீதும் கனிமொழி மீதும் வந்து இந்த மக்களுக்கு அதிருப்தி இருக்கிறது எல்லாம் உண்மைதான். ஆனாலும் இங்கே என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பிஜேபி சார்பிலும் போட்டியிடுறவங்க வந்து சைக்கிள் சின்னத்தில் தான் தமாக ஒதுக்கிட்டாங்க. சைக்கிள் சின்னம் தான் போட்டியிடுது, தாமரை சின்னம் இங்கு கனிமொழி அவர்களை எதிர்த்து போட்டியிடவில்லை. அதே போல அதிமுகவும் இங்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கான வாக்குகளை வந்து பிரிப்பதற்கான சூழ்நிலை இல்லாமல் இருக்கு. இந்த காரணங்களினால் இங்க என்ன ஆகுது அப்படின்னா, கனிமொழி அவர்களுக்கு எதிர்ப்புகள் இருந்தாலும் ஆட்சியின் மீதான அதிருப்தி வெளிப்பட்டாலும் சென்ற முறை அளவு போல மிக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறலைனாலும் இவங்களும் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை தான் இந்த தேர்தலில் இருக்கிறது. அடுத்து நாம பார்க்கக்கூடிய தொகுதி தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி. தெலுங்கானா கவர்னராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்த தொகுதியில் வந்து போட்டியிடுறாரு. இங்க சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய தமிழச்சி தங்கப்பாண்டியன் திமுக அவர்கள் தான் திரும்பவும் இங்க போட்டியிடுறாங்க. அவர்கள் மீதான அதிருப்தி வந்து சென்னையில் இருக்கக்கூடிய பிற எம்பிக்களை ஒப்பிடுறப்போ அவங்க மீதான அதிருப்தி வந்து இங்க அதிக அளவுல இருக்குது. அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் எளிதில் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு பக்கம் அதிமுகவில் இருந்து ஜெயக்குமார் அவர்களின் மகன் ஜெயவர்தன் போட்டியிடுறாரு. அதனால இங்க வந்து ஒரு மும்முனை போட்டினே சொல்ற அளவுக்கு களம் வந்து ரொம்ப ஒரு கடுமையாக தான் இருக்குது.
அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனும் இங்க போட்டி போட்டு வாக்குகளை பிரிக்கிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜனை தவிர வேறு ஒரு வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து இங்க போட்டியிட்டு இருந்தால் இந்த அளவுக்கு இங்க ஒரு டஃப் ஃபைட் இருந்திருக்குமா அப்படின்னு கேட்டால் அது நிச்சயமா இருந்திருக்காது. தமிழிசை மீதான குட்வில் வந்து இந்த தொகுதியில் கூடுதலான வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஈர்க்கும். அப்படி எடுக்கக்கூடிய வாக்குகள் பெரும்பாலும் திமுகவிலிருந்து குறைவாகவும் அதிமுகவிலிருந்து அதிகமாகவும் இருக்கிறதுனால இந்த எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து எளிதாக பிரிந்து விடுகின்ற காரணத்தினால் இவர் வந்து இரண்டாம் இடம் பெறுவதற்கான முயற்சி செஞ்சால் இரண்டாம் இடம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் மூன்றாம் இடம் போவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருந்தாலும் இவருடைய ஃபீல்டு ஒர்க் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதனால் ஒருவேளை இவருக்கான குட்வில் காரணமாக அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு இரண்டாம் இடம் வருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறதே வெளிய இந்த தேர்தலில் தென் சென்னை தொகுதியில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. அடுத்து நாம பார்க்கக்கூடிய தொகுதி விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவிற்கு பிறகு அவருடைய வாரிசான விஜய பிரபாகரன் இந்த தேர்தலில் எம்பி தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுறாரு. அவரை எதிர்த்து ராதிகா சரத்குமார் பிஜேபி கூட்டணியில போட்டியிடுறாங்க. இது வந்து ஒரு மும்முனை போட்டியா தென் சென்னை மாதிரி அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. தென் சென்னையில தமிழிசை சவுந்தரராஜன் வாங்கக்கூடிய அளவுக்கு வாக்குகளை கூட ராதிகா சரத்குமார் வந்து இங்க பெறமாட்டாரு. அதனால போட்டி என்பது இங்க பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் வேட்பாளரான மாணிக்கம் தாக்கூருக்கும் நம்முடைய தேமுதிகவின் விஜய பிரபாகரன் ரெண்டு பேருக்கும் தான் இருக்கிறது. அதிமுக கூட்டணி என்பது தேமுதிகவுக்கு இங்கு கூடுதல் பலமாக இருக்கிறது. ராதிகா சரத்குமார் வந்து அதிமுக கூட்டணிக்கு செல்லக்கூடிய வாக்குகளை பிரிக்கக்கூடிய ஸ்பாய்லராக தான் இந்த தொகுதியில் இருப்பாங்களே ஒழிய தென் சென்னையில வந்து தமிழிசை சவுந்தரராஜன் டஃப் ஃபைட் கொடுக்குற அளவுக்கான ஒரு வேலையை வந்து இங்க ராதிகா சரத்குமார்னால செய்ய முடியாது. விஜய பிரபாகரன் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறதான் விஜயகாந்தை நேசிக்கக்கூடிய பல்வேறு மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. கண்டிப்பா அவருடைய பையன் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்முடைய விருப்பமும் அதுதான். ஆனா கள சூழ்நிலை வந்து ராதிகா சரத்குமார் அவர்கள் ஸ்பாய்லரா இங்க இருக்கிறதுனால விஜய பிரபாகரன் அவர்களுக்கு இரண்டாம் இடம் கிடைப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறதே ஒழிய அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் குறைவு. கிருஷ்ணகிரி தொகுதியில் வீரப்பன் அவர்களின் மகள் வித்யாராணி வீரப்பன் வந்து போட்டியிடுறாங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக. இவர் பெயர் அறிவிக்கப்பட்ட பொழுதே அந்த கூட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஆரவாரம் எழுந்ததை பார்க்க முடிஞ்சது. அதே போல இப்போ இவர் பிரச்சாரத்திற்கு செல்லும் இடமெல்லாம் மக்கள் கூடி நின்று இவருக்கு வரவேற்பு கொடுக்கறத பார்க்க முடியுது. ஒரு பக்கம் இவர் மீதான நெகட்டிவ் இமேஜ் வந்து சிலர் பரப்புறாங்க. வந்து ஒரு கொள்ளைக்காரியின் மகள் அந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் இமேஜ் இவருக்கு பரப்புனாலும் பெரும்பாலான மக்களிடம் இவர்கிட்ட வந்து ஒரு பாசிட்டிவ் இமேஜ் இருக்கு. அது வந்து இவருக்கு ஒரு கூடுதல் பலம். இன்னொரு கூடுதல் பலம் என்னன்னா இங்கு களம் காணக்கூடிய 3 வேட்பாளர்களும் பிற மொழி இனத்தவர். அது ஆனால் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் மட்டும்தான் ஒரு தமிழராக இந்த கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிடுறார். அதுவும் வந்து வித்யாராணிக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கிறது. இங்கே வந்து இவங்க ஓரளவுக்கு நல்ல வாக்குகளை பெறக்கூடிய வேட்பாளராக இருப்பாங்க நாம் தமிழர் கட்சிக்குங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. இங்கே பிஜேபி தான் போட்டியிடுது நேரடியாக, கூட்டணி கட்சிகளுக்கு தரல. வித்யாராணி வீரப்பன் அவர்கள் மீதாக இருக்கக்கூடிய அந்த சாதிய பின்புலம், அந்த குட்வில், இதெல்லாம் வீரப்பன் மீது இருக்கக்கூடிய மக்களினுடைய அந்த அன்பு, இதெல்லாம் காரணமாக அவர் பிஜேபி பின்னுக்கு தள்ளிவிட்டு மூன்றாம் இடம் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிக அளவு இருக்குதே தவிர இவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இந்த தேர்தலில் இல்லை. அடுத்து நாம் பார்க்கக்கூடிய தொகுதி தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி. அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மனைவி சௌமியா அன்புமணி வந்து இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவங்க மிகுந்த தீவிரமாக களப்பணியாற்றிட்டு இருக்காங்க. அவருடைய மகள்களும் கூட இணைஞ்சு தொகுதி முழுக்க பிரச்சாரம் செய்வதை நம்மால் பார்க்க முடியுது. ஆனால் இங்கு அதிமுக கூட்டணியில் ஒருவேளை பாமக இடம்பெற்றிருந்தால் வெற்றி வந்து மிக எளிதாக இருந்திருக்கும். 2014 தேர்தலையும் பிஜேபி கூட்டணியில் இணைஞ்சுதான் அன்புமணி ராமதாஸ் வெற்றி பெற்றாரு. இன்றைக்கும் பிஜேபி கூட்டணியில் தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் வெற்றி என்பது அவ்வளவு எளிதா என்று கேட்டால் எளிது கிடையாது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இன்று பிஜேபி பாமக கூட்டணி என்பது அந்த தொண்டர்களுக்கிடையே ஒரு ஒவ்வாத ஒரு கூட்டணியாக இருக்கிறது, ஒரு பொருந்தாத கூட்டணியாக மாறி நிற்கிறது. 2019 அதிமுக பாமக கூட்டணியும் ஒரு பொருந்தாத கூட்டணியாக இருந்தது. ஆனால் 10.5% இடஒதுக்கீட்டிற்கு பிறகு 2021 தேர்தலில் அது ஒரு நல்ல ஜெல்லான கூட்டணியாக மாறிச்சு. ஆனால் இப்போ பெரும்பாலான தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய எதிர்பார்ப்பு வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு போக வேண்டாம், அதிமுக கூட்டணியிலே தொடரலாம் அப்படிங்கிறதா தான் இருந்துச்சு. ஒருவேளை வன்னியர்களுடைய வாக்குகள்லாம் வந்து இவங்களுக்கு கன்சாலிடேட் ஆகும், அதனால இவங்க ஈஸியாக வெற்றி பெற்றுருவாங்க அப்படின்னு சொன்னாலும் வன்னியர்கள் பெரும்பாலான வாக்குகள் இவர்களுக்கு கிடைத்தாலும் ஒரு குறிப்பிட்ட தகுந்த வாக்குகள் மற்ற கட்சியினருக்கும் போகும். அது மட்டும் இல்லாமல் நான் வன்னியர் ஓட்ஸ் வந்து வேற ஒரு கட்சியினருக்கு வேட்பாளருக்கு கன்சாலிடேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இந்த சூழ்நிலைகள் ஆராய்ஞ்சு பார்க்குறப்போ சௌமியா அன்புமணி அவர்கள் இந்த தேர்தலில் தருமபுரி தொகுதியில் டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய கேண்டிடேட்டாக இருப்பாங்க என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இந்த தேர்தலில் மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கக்கூடிய தொகுதி மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதி மிகவும் ஃபேமஸ் ஆனதுக்கு முக்கியமான காரணம் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த காளியம்மாள் இங்கே போட்டியிடுறது தான். இங்க காங்கிரஸ் தான் போட்டியிடுது, திமுக நேரடியாக போட்டியிடல. அதே போல பிஜேபி கூட்டணியும் பார்த்தீங்கன்னா பாமக தான் இங்கே போட்டியிடுது. அதனால இந்த தொகுதி வந்து நாம் தமிழர் ஓரளவுக்கு மற்ற தொகுதிகளை ஒப்பிடுகையில் அதிக அளவுக்கான வாக்குகளை குவிப்பதற்கான வாய்ப்பு இந்த தொகுதியில் இருக்கு. ஆனால் காளியம்மாள் வெற்றி பெறுவதற்கு அந்த அளவுக்கு வாக்குகளை இந்த தேர்தலில் வாங்கிட முடியுமா அப்படிங்கிறது மிகுந்த சந்தேகம்தான். பாமகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு காளியம்மாள் அவர்கள் மூன்றாம் இடம் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இந்த தேர்தலில் இங்கு இருக்கிறதே தவிர ஒரு இரண்டாம் இடத்துக்கு முன்னேறி வர அளவுக்கான வாய்ப்புகள் கூட இந்த தேர்தலில் இல்லை. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலத்தை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தொகுதியில் போட்டியிடும் காளியம்மாள் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து நாம பார்க்க இருக்கக்கூடிய தொகுதி ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி. இங்கு பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் அவர்கள் சுயேட்சையாக பலாப்பழம் சின்னத்தில் வந்து போட்டியிடுறாரு. இவர் மீதான அனுதாபம் இவர் சமுதாய மக்களிடம் இருக்கிறது. நாம் தர்மபுரியில் பார்த்த அதே ரூல் தான் இங்கேயும் அப்ளிகபிள் ஆகும். ஒருவேளை இவர் சார்ந்த முக்குலத்து சமுதாய மக்கள் ஒன்றிணைஞ்சு பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நான் முக்குலத்தோர் ஓட்டுகள் வந்து வேறொருத்தருக்கு கன்சாலிடேட் ஆகும். அதாவது திமுக கூட்டணியில் போட்டியிடக்கூடிய முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ் கனி அவர்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே போல ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் குறிப்பிட்ட அளவு இருக்கக்கூடிய மத சிறுபான்மையினரின் வாக்குகளும் பன்னீர்செல்வத்துக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த காரணங்களினால நான் முக்குலத்தோர் கன்சாலிடேஷன், மத சிறுபான்மையினரோட ஓட் கன்சாலிடேஷன், இந்த காரணங்களினால் பன்னீர்செல்வம் டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய கேண்டிடேட். எப்படி தர்மபுரியில் சௌமியா அன்புமணி இருந்தாங்களோ அந்த மாதிரி இருந்தாலும் இவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இந்த தொகுதியில மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. இரண்டாம் இடம் பிடிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இவர் இரண்டாம் இடம் பிடிச்சிடக்கூடாது அப்படின்னு அதிமுகவும் இங்கே தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால ஒருவேளை இவர் மூன்றாம் இடம் தள்ளப்படுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இந்த தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கிடையாது. அடுத்து தேனி நாடாளுமன்ற தொகுதி. ஏற்கனவே தேனி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தினகரன். நீங்க 2017 நடந்த ஆர்கே நகர் தொகுதியில கூட இடைத்தேர்தலை பார்த்திருப்பீங்க. மிக அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் ரெண்டையும் வீழ்த்தி விட்டு இவர் வந்து வெற்றி பெற்றார். இது வந்து ஒரு வரலாறு காணாத ஒரு ஆச்சரியம். அப்படிப்பட்ட ஒரு கள வீரரான தினகரன் இங்கு வெற்றி பெறுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆர்கே நகர் தேர்தலில் அவர் வெற்றி பெற்றதுக்கு முக்கியமான காரணம் இன்று அவரை எதிர்த்து நிற்கக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வன், செந்தில் பாலாஜி போன்றோர் அந்த தேர்தலில் இவருக்காக இறங்கி அங்கே வந்து வேலை செஞ்சாங்க. அப்படி இன்னைக்கு வந்து இறங்கி வேலை செய்யக்கூடிய அளவுக்கான அந்த ஃபீல்டு ஒர்க்கர்ஸ் அப்படி யார் இருக்காங்கன்னு பார்த்தா அப்படி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஃபீல்டு ஒர்க்கர் வந்து தினகரன் கூட இன்னைக்கு பெருசாக யாரும் இல்லை. அதனால டிடிவி தினகரன் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அந்த தொகுதியில் ஏற்கனவே எம்பியாக பணியாற்றியதனால் ஒரு செல்வாக்கு இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் அவர் போட்டியிடுவது இன்னும் கொஞ்சம் அவருக்கு ஆடட் அட்வான்டேஜாக இருந்தாலும் அதே ஒரு பக்கம் நெகட்டிவாகவும் போகுது. அவரை வந்து பல்வேறு வகைகளில் பழி வாங்கின பாரதிய ஜனதா கட்சியே கூட்டணியை அமைச்சிருக்கிறது வந்து ஒரு வகையில் நெகட்டிவாகவும் இருக்குது. எப்படி தருமபுரி தொகுதியில் சௌமியா அன்புமணிக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வந்து கொஞ்சம் பொருந்தா கூட்டணியாக இருக்கிறதோ அதே போல இவருக்கு இருக்கிறது. இருந்தாலும் இவருடைய அந்த சமுதாய பின்புலம், இவர் ஏற்கனவே இந்த தொகுதியில் போட்டியிட்டு அவருக்கு அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய குட்வில் இப்படின்னு சில காரணங்களினால இவர் டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய கேண்டிடேட்டாக இருப்பாருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே சமயம் இங்கு அதிமுக பிரிக்கக்கூடிய வாக்குகளினாலும் இவர் பிரிக்கக்கூடிய வாக்குகளினாலும் இவருடைய சிஷ்யனான தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. இவர் ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்து அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு இரண்டாம் இடம் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கே தவிர வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. அடுத்து நாம் பார்க்கக்கூடிய தொகுதி கோவை நாடாளுமன்ற தொகுதி. மிகுந்த எதிர்பார்ப்பை இந்த தேர்தலில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தொகுதி அப்படின்னா அது கோவை நாடாளுமன்ற தொகுதி தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன் அப்படின்னா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை வந்து அவர் இங்கே போட்டியிடுறாரு. அதனாலதான் இந்த தொகுதி இவ்வளோ பெரிய ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கிறது. எல் முருகன் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீலகிரியில ஃபீல்டு ஒர்க் ஆரம்பிச்சிட்ட மாதிரி இங்கே வந்து அண்ணாமலை அவர்கள் ஸ்பெஷலாக எந்த ஃபீல்டு ஒர்க்கும் செய்யலை. ஏன்னா இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான எண்ணமே அவரிடம் இல்லை. கட்சி தலைமையின் உத்தரவுக்கிணங்க இல்லை வேண்டுகோளுக்கிணங்க தான் இந்த தொகுதியில் அவர் போட்டியிடுறார். அதனால இந்த ஒரு 20-25 நாளில் செய்கிற ஒர்க்கு தான் அவங்களுடைய ஒர்க் வெற்றியை பெற்று தருமா அப்படிங்கிறத யோசிக்கணும். இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 10% தான் அடிப்படை வாக்கு சதவீதம் இருக்கு. இது போல நீங்க ஒவ்வொரு கட்சிகளுடைய அடிப்படை வாக்கு சதவீதம் எடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதே ஒரு 70% வந்துடும். அப்ப மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 30% வாக்குகளை யார் பெரும்பான்மையாக கைப்பற்றாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை இருக்கு. அண்ணாமலை அவர்களுக்கு நாம் எப்படி ராமநாதபுரம் தொகுதியில பார்த்தோமோ அதே போல இவர் பிஜேபி கேண்டிடேட்டா இருப்பதனால அந்த மத சிறுபான்மையின் வாக்குகள் பெரும்பாலும் இவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. அதே போல அதிமுகவுக்கு கிடைப்பதற்கும் வாய்ப்பில்லை. அப்போ அந்த ஒரு 10% ஓட் அப்படியே கன்சாலிடேட் ஆகி அது வந்து திமுக கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த நெகட்டிவ் ஓட்ஸ் இவருக்கு வந்து இங்க ஒரு மைனஸ். அதே போல களத்தில் இருக்கக்கூடிய 4 வேட்பாளர், முக்கியமான 4 வேட்பாளர்கள் பார்த்தீங்கன்னா அதுல 3 வேட்பாளர்கள் திரு அண்ணாமலை, கணபதி ராஜ்குமார் மற்றும் கலாமணி ஜெகநாதன். இந்த 3 பேரும் கொங்கு வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. அதிமுக வேட்பாளரான ராமச்சந்திரன் மட்டும்தான் நான் கொங்கு வேளாளர் வேட்பாளர் இந்த 4 வேட்பாளர்கள்ல. இது வந்து அதிமுக எடுத்த ஒரு ஸ்மார்ட்டான மூவ். என்னன்னா அதிமுக சார்பிலும் ஒரு கொங்கு வேளாளர் வந்து வேட்பாளராக களமிறங்கப்பட்டால் நான் கொங்கு வேளாளர் ஓட்டு வந்து ஒருவேளை பிஜேபியிடமோ இல்லை திமுகவிடமோ கன்சாலிடேட் ஆகிடும். அப்படி ஆவதை தடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க வந்து ஒரு நான் கொங்கு வேளாளர் கேண்டிடேட்டை இந்த தேர்தலில் களம் இறக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி அந்த சட்டமன்ற தொகுதிகளில் எல்லாமே அதிமுக வலுவாக இருக்குது. இந்த தேர்தலில் அதிமுகவினுடைய நோக்கம் இங்கே என்னவாக இருக்குது அப்படின்னா, நாங்கள் ஜெயிக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, நாங்கள் இரண்டாவது இடத்துக்கு வரணும், இரண்டாவது இடத்தை பிஜேபி அண்ணாமலை பிடிப்பதற்கு நாங்கள் விட்டுறக்கூடாது, அதனால திமுக ஜெயித்தாலும் பரவாயில்ல, ரெண்டாவது இடத்துக்கு நாங்கள் வரணும், அந்த இடத்திற்கோ இல்லை முதல் இடத்திற்கோ பிஜேபி போயிடக்கூடாது அப்படின்னு அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. திமுக வெற்றி பெறுவதற்காக இந்த தொகுதியில் உழைத்து கொண்டிருக்கிறது. அதிமுக நாம இரண்டாம் இடம் வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக உழைத்து கொண்டிருக்கிறது. இந்த கடுமையான போட்டியின் காரணமாகவும் மத சிறுபான்மையினுடைய நெகட்டிவ் ஓட்ஸ் வந்து அண்ணாமலைக்கு வந்து கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல இவரும் ஒரு கவுண்டர் கேண்டிடேட்டாக இருக்கிறதுனால அந்த கவுண்டர் ஓட்டு முழுக்கம் வந்து இவருக்கு கன்சல்டேட் ஆயிடும் அப்படிங்கிறதும் இங்கே சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட பல்வேறு சூழ்நிலைகள் காரணமாக அண்ணாமலை அவர்களுக்கு இந்த தேர்தலில் ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்து ஒருவேளை கடைசி நேரத்தில் அவருடைய செல்வாக்கை பணபலம் எல்லாத்தையும் பயன்படுத்தினாங்கன்னா அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு இரண்டாம் இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிக அளவு இருக்கிறதே தவிர அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இந்த தேர்தலில் இல்லை. அதிமுகவும் டஃப் ஃபைட் கொடுத்து வேலை செஞ்சாங்க அப்படின்னா இவர் கடைசி நேரத்தில் இவர் மூன்றாம் இடத்திற்கு தான் தள்ளப்படுவார். இதுதான் சூழ்நிலையாக இருக்கிறது. தேர்தல் முடிவுகள் வரும் பொழுது நம்முடைய அனாலிசிஸ் எந்த அளவுக்கு ரிசல்ட்டோட ஒத்து போயிருக்கிறது அப்படிங்கிறத மீண்டும் வந்து நாம் ஒரு அனாலிசிஸ் பண்ணி ஒரு வீடியோ போடுவோம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நவீன் கிருஷ்ணன்.